நீங்கள் கேட்கவிருப்பது Aasai Naayagi. எழுதியவர் Devibala. ஒலி வடிவில் வழங்குபவர் GG.
அத்தியாயம் ஒன்று. அதிகாலை ஐந்து மணி. இருட்டு பிரியாத இளம் காலை நேரம். அர்ஜுன் மொட்டை மாடியில் வியர்வை சொட்ட உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தான். இடையில் ஒரு பேண்ட் மட்டும். சிக்ஸ் பேக், கட்டுமஸ்தான உடல், அழகான முகம், தலை கொள்ளாத முடி. ஒரு மணி நேர கடுமையான உடற்பயிற்சியை முடித்துவிட்டு நெல்லிக்காய் ஜூஸை குடித்துவிட்டு ஜாகிங் புறப்பட்டு விடுவான். முக்கால் மணி நேர விறுவிறுப்பான ஜாகிங். எதிர்வீட்டு மாடி இளைஞர்கள் காலை உடற்பயிற்சி நேரம் அர்ஜுனை கண்களால் பருக ஆஜராகி விடுவார்கள். சாலையில் ஓடும்போது கூடவே வரும் யுவதிகள் கூட்டம் ஒன்று உண்டு. ராயல் என்ஃபீல்ட் பைக்கில் அவன் அமர்ந்ததும் வாலிப தலைகள் அங்கங்கே முளைக்கும். ஏராளமான ரசிகைகள். அவனது அழகை, கட்டுமஸ்தான உடலை ரசிக்கும் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிறது. அவனது முதல் தங்கை தீபிகா, அடுத்த தங்கை ரசிகா அவனை கலாய்க்காத நாளில்லை. அம்மா, உன் அருகாமை மகனை எவளாவது இழுத்துட்டு போய் ரேப் பண்ணிட போறாங்க. என்னடி பேசுற? அதுவும் ஒரு அம்மா கிட்ட. பாக்குறவளுக கண்ணுல கொள்ளிய வைக்க. தினமும் அம்மா சாரதா பிள்ளைக்கு திருஷ்டி சுற்றி போடுவாள். அர்ஜுனுக்கு அப்பா இல்லை. அம்மா கவர்மெண்ட் பள்ளிக்கூட டீச்சர். மூன்று பிள்ளைகளை ஆளாக்க பட்ட பாடு கொஞ்சமல்ல. அர்ஜுனை இன்ஜினியரிங் பட்டதாரி ஆக்கினாள். அர்ஜுன் பிரமாதமான ஓட்டப்பந்தய வீரன், தவிர குஸ்தியில் ஸ்டேட் லெவல் சாம்பியன், பிரமாதமான கால்பந்து வீரன். பிடெக் படிப்பை கடந்து பிரபலமான மல்டிநேஷனல் நிறுவனத்தில் அவனுக்கு வேலை கிடைத்ததே விளையாட்டு மற்றும் சாம்பியன் தகுதிக்குத்தான். எடுத்த எடுப்பில் பெரிய சம்பளம், விளம்பர பகுதியில் மேனேஜர் தகுதி. இவனது வசீகரம், புத்தி, சாதுரியம் வர்த்தக எல்லைகளில் வியாபாரத்தை கொண்டு வந்து குவித்தது. கிட்டத்தட்ட லட்ச ரூபாய் சம்பளம். காரும் தர கம்பெனி தயார். அர்ஜுன் அதை விரும்பவில்லை. பைக், அதுவும் புல்லட் மேல் உயிர். குடும்ப பாசம் உள்ளவன். அம்மாவிடம் உயிர். எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாதவன். பெண்களை நாலடி தள்ளியே நிறுத்தி பேசுவான். கே எம் நிறுவனம் உலக அரங்கில் பிரபலமான ஐடி நிறுவனம். அங்கே பணியாற்றுவதே பெருமை, அதிர்ஷ்டம். அர்ஜுனுக்கு வயது இருபத்தெட்டு. நீ நான் என்று போட்டி போட்டுக்கொண்டு பெண் சொந்தமும் நட்பும் வரிசையில் நிற்க, தங்கைகளுக்கு வாழ்வு அமைத்த பிறகுதான் தனக்கு கல்யாணம் என்பதில் உறுதியாக இருக்கிறான். ஆபீஸுக்கு அர்ஜுன் புறப்பட்டு விட்டான். தம்பி, இந்த வார கடைசியில லீவு போடுறியா? குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்தோட போயிட்டு வந்துடலாம்.
என்னம்மா திடீர்னு? தீபிகாவுக்கு வரன் பார்க்கணும். நம்ம குடும்ப வழக்கப்படி ஒரு அபிஷேகத்தை நடத்திட்டு அவ ஜாதகத்தை வச்சு எடுத்துட்டு தொடங்கலாமே. வெளிநாட்டுல இருக்கா என் சேர்மன், இப்ப மும்பைக்கு வந்திருக்கார். நாளைக்கு சென்னை வந்துருவார். அவர் வர சமயம் நான் லீவு போட்டா தப்பாயிடும்மா. நிலவரம் பார்த்துட்டு சொல்றேனே, அவசரப்பட்டு ப்ரோக்ராம் போடாதம்மா. சரிப்பா. அம்மா தந்த பிரெட் ஆம்லெட்டை சாப்பிட்டு சர்க்கரை இல்லாத தேநீரை பருகிவிட்டு உடை மாற்றி ஐடி கார்டை கழுத்தில் மாட்டிக்கொண்டான். அம்மா, வண்டி சாவி. அம்மா கையால் தினசரி அதை வாங்கினால்தான் மனசுக்கு ஒரு திருப்தி. பைக்கை உதைத்தான். எதிர் வீட்டு நாற்பது கடந்த ஆன்ட்டி விவாகரத்து ஆனவள். வாசலில் நின்று பெருமூச்சு விட்டாள். இப்படி ஒரு புருஷன் எனக்கு கிடைக்கலையே. அர்ஜுன் இருபது நிமிடங்களில் ஆபீஸுக்குள் நுழைய சூடான மூச்சு காற்றுகளை வாங்கிக் கொண்டு தன் கேபினுக்குள் நுழைந்தான். போன் அடித்தது. சேர்மேன் தான். Good morning sir. Arjun, நான் நாளை காலையில அங்க வருவேன். நிறைய பேசணும். மாயா கிட்ட சொல்லியிருக்கேன், இன்னைக்கு அவ கூட பேசிடு. புது ப்ராடக்ட் நல்லா ப்ரமோட் பண்ணணும், சரியா? கண்டிப்பா சார். போனை வைக்க பியூன் வந்தான். எம்டி உங்களை வர சொல்றாங்க. வந்துட்டேன். கம்பெனி எம்டி மாயாவின் அறைக்குள் லேசாக கதவை தட்டி நுழைந்தான். Good morning ma'am. சுழல் நாற்காலியில் முதுகு காட்டி அமர்ந்திருந்த இருபத்தி மூன்று வயது அழகான இளம் மாயா கம்பெனியின் நிர்வாக இயக்குனர், பல கோடி சொத்துகளுக்கு அதிபதி, multi millionaire.
Sample complete. Ready to continue?